சத்தியமேவ ஜெயதே. சூரியனை பெத்தவளே, சந்திரனை பெத்தவளே, மண்ணுலகில் இருக்கின்ற மரத்தையெல்லாம் பெத்தவளே, வாழை மரத்துக்குள்ளே கனியாகி வந்தவளே, வாழை பூவாகி நல் மருந்து தந்தவளே, சோலை வனத்துக்குள்ளே நிழலாகி போனவளே, மேக உருவாகி மழையாகி வந்தவளே, என்ன வடிவாகி இயற்கையெல்லாம் செய்தவளே, காலக்கணக்காகி காரியங்கள் கண்டவளே, இமைகள் மூடாமல் இயற்கையெல்லாம் காத்தவளே, இன்பம் நூறாகி உண்மையெல்லாம் மறைத்தவளே, விடியல் காணாமல் விழியிருந்தும் குருடானேன், மயக்கம் தெளியாமல் மதிபிறழ்ந்து சிலையானேன், அருமை தாயே நீ அகமகிழ்ந்து குருவாகி உச்சி முகர்ந்தெனது உள்மூச்சை நிறுத்திடுவாய், விண்ணை பிளந்தெனக்கு உன் வீடு காட்டிடுவாய், இல்லை வழி அதற்கு என் வீடு சேர்த்திடுவாய் என்று ஒரு கவிதையை இன்று காலையிலே எழுதினேன். அதாவது சூரியனை பெத்தவளே, அதாவது ஒரு காலத்திலே சூரியன் இல்லாமல் இருந்தது, இன்னொரு காலத்திலே இல்லாமல் போக போகிறது. அப்ப இல்லாமல் இருந்த ஒன்றை இருப்பதாகச் செய்து இல்லாமல் போகச் செய்கின்ற அந்த மாயை என்ற தாயை பற்றிய கவிதை தான் இந்த கவிதை. இந்த பிரபஞ்சத்திலே சந்திரன், ஏராளமான நட்சத்திரங்கள், பல்வேறுபட்ட கோள்கள், அதற்குள்ளான உயிரினங்கள், இவற்றையெல்லாம் இந்த படைத்து காத்து மறைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தாயை பற்றிய ஒரு கவிதை தான் இந்த கவிதை. வாழை மரத்துக்குள்ளே கனியாகி வந்தவளே. ஒவ்வொரு மரத்திற்குள்ளும் அதற்குள்ளே உரிய காலங்கள் வரும்போது அதற்குரிய சுவையோடு கனியையும் காய்களையும் மலர்களையும் வெளிப்படுத்துகின்ற இந்த இயற்கையை மனக்கண்ணால் கண்டு அவற்றை வெளிப்படுத்துகிறோம். வாழை பூவாகி நல்மருந்து தந்தவளே. எத்தனை விதமான இந்த இயற்கை ரகசியங்கள் ஒவ்வொரு இலைக்குள்ளும் ஒவ்வொரு பூவுக்குள்ளும் ஒவ்வொரு காய்க்குள்ளும் ஒவ்வொரு தனித்தன்மைகள். அந்த இயற்கையினுடைய அந்த படைப்பாற்றலை எண்ணி வியக்கின்றோம். சோலை வனத்துக்குள்ளே நிழலாகி போனவளே. ஒரு நிழல் அப்படிங்கிற தத்துவத்தை நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்களா? கவனி கவனிச்சிங்கன்னா அந்த அந்த தத்துவம் உங்களை பிரமிக்க செய்துவிடும். சும்மா சாதாரண நிழல் தானே, இது குளிர்ச்சி தருகின்ற பொருள் தானேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வேறு. ஆனால் அந்த நிழலை, அந்த நிழல் தத்துவத்தை உணரும் போது ஒரு பெரிய உண்மை உங்களுக்கு புலப்படும். மேக உருவாகி மழையாக வந்தவளே. இயற்கை, இந்த மழை என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். பூமிக்குள்ளே இருந்த கடல் நீர் ஆவியாகி ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு மேலே போக விடாமல் செய்து ஒரு குளிர்ச்சியும் ஒரு வெப்பமும் சமநிலைப்படுகின்ற இடங்களிலே இந்த நீர்த்திவளைகள் மேகங்களாக மாறி அவை காற்றின் ஓட்டத்திற்கிணங்க ஓடி அங்கங்கே தேவைக்கேற்ப அந்த மழையை பொழிந்து இந்த இயற்கை இந்த உலகை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. என்ன வடிவாகி இயற்கையெல்லாம் செய்தவளே. எல்லா உயிரினத்துக்குள்ளும் எண்ணங்களாக வெளிப்பட்டு அவரவர்களுக்கு தகுந்தது போன்ற உருவத்தையும் குணத்தையும் தந்து இந்த இயற்கை தன்னை விரித்து கொள்கிறது. காலக்கணக்காகி காரியங்கள் கண்டவழி. அந்த காலம் என்ற ஒரு மிகப்பெரிய கணிதம்தான் இந்த உலகத்தை கணித்து சரியான வகையிலே இயக்கிக் கொண்டிருக்கிறது. இமைகள் மூடாமல் இயற்கையெல்லாம் காத்தவளே, இன்பம் நூறாகி உண்மையெல்லாம் மறைத்தவளே. நாம் விதவிதமான இன்பத்திலே விதவிதமான சுகத்திலே திளைத்து நாம் உண்மையை மறைந்து போவதற்கு, உண்மையை மறந்து விடுவதற்கு காரணமாக போய்விடுகிறது. விடியல் காணாமல் விழித்திருந்தும் குருடானேன். நிஜத்தை தெரியாமல் இந்த மயக்கத்திலேயே மயங்கி இதுவே உண்மை என்று நான் அறிந்து கொண்டு உண்மையான விழி இருந்தும் நான் மாற்றொரு மற்றொரு விழியிலே பார்ப்பதனால் மயக்கம் தெளியாமல் மதிபிறழ்ந்து சிலையானேன். நான் அசைவது போல உணர்கிறேன், வாழ்வது போல வாழ்கிறேனே ஒழிய உண்மையிலேயே முயற்சியற்றவனாய் சிலை போன்றுதான் இருக்கிறேன். இந்த மாயை என்ற தாய் என்னை அப்படி மயக்கி வைத்திருக்கிறார். அருமை தாயே நீ அகமகிழ்ந்து குருவாகி அந்த தாயையே குருவாக பணிந்து ஏற்று அந்த தாயிடமே சரணாகதி அடைந்து நாம் பிள்ளை என்ற தன்மையிலிருந்து ஒரு சிஷ்யன் என்ற தன்மைக்கு வேண்டி உச்சி முகர்ந்தனக்கு உள்மூச்சை நிறுத்திவிடு. இந்த பிறவி இல்லாத தன்மையை எனக்கு நீ தந்தருள வேண்டும். அப்போ உன்னுடைய மயக்கத்திலிருந்து உன்னுடைய மாயையிலிருந்து என்னை நீ விடுவித்தாலே ஒழிய நான் பிறப்பில்லாத தன்மைக்கு சென்று விட முடியாது. விண்ணை பிளந்து எனக்கு உன் வீடு காட்டிடுவாய். நீ என்ன பண்ணினாலும் உன்னுடைய இருப்பிடத்தை நீ காட்ட முடியாது. ஏனால் நீ ஒரு சார்பு தத்துவம், நீ ஒன்றை சார்ந்திருக்கிறாய். அந்த ஆதாரப்பொருள் இல்லாவிட்டால் நீ இருக்க முடியாது. உனக்கென்று ஒரு தனி வீடு கிடையாது. எனவே இல்லை வழி அதற்கு. ஏன்னா உன்னுடைய வீடை, உன்னுடைய ஆதாரத்தை, ஏனென்றால் நீ வெறும் மாயை, நீ வந்து சத்து அல்ல, நீ அசத்து, நீ வந்து ஒரு மித்தியா. எனவே இந்த மயக்கத்திலிருந்து என்னை வெளியேற்று. இல்லை வழி அதற்கு, உன்னுடைய வீடை காட்டுவதற்கு வழி இல்லை. என் வீடு சேர்த்திடுவாய். நான் அந்த பிரம்மமாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னை மயக்கத்திலே ஆழ்த்தி மீண்டும் மீண்டும் சூரியன் முதல் சந்திரன் முதல் இருக்கின்ற மரங்கள், கொடிகள், செடிகள் என்ற மாயையிலே என்னை வீழ்த்தி மீண்டும் மீண்டும் என்னை ஆழ்த்தி கொண்டிருக்கிறாய். எனவே என்னை உன்னிலிருந்து விடுவித்து நீ எனக்கு குருவாகி இந்த சிஷ்யனை கடை தேற்ற வேண்டும் என்று இந்த கவிதை இனிதான ஒரு பொருள் விளக்கத்தை தருகிறது. சத்தியமேவ ஜெயதே.